ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா malli வந்து சாதுவாக இருக்கக்கூடாது, சேதுவாக இருந்தால் தான் வந்துட்டு ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்பவே பணிவிடை எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாலும் கேட்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ராஜி யார் அப்படிங்கிறது காமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்காகவே இறங்கி அடிக்கிறாங்க malli அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு அது வந்து விஜயும் சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு தெரியாத ராஜிகா வந்து உண்மைதான் சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காரு. பட் ஆனால் அவங்களோட போக்கிலேயே போயிட்டு malli வந்துட்டு அவங்களோட விஷயத்த வந்து எல்லாமே சாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ராஜி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலை வாங்குறாங்க malli கிட்ட. மல்லியும் வந்துட்டு சலிக்காமல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஷாயத்தை வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதை அவங்கள குடிக்கவும் சொல்கிறாங்க. அப்போ வந்து விஜயும் கூட இருக்காரு அப்படிங்கிறதுனால, அக்கா நீங்கள் இது இந்த மாதிரி விஷயத்துலலாம் malli வந்து சரியான கில்லிக்கா, நீ குடிக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு சுத்தமாக முடியாமல் தான் அந்த கஷாயத்தையும் குடிச்சு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் அங்கேருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ராஜியை பார்த்து malli வந்து கேட்குறாங்க, என்னை என்ன நினச்சிக்கிட்டீங்க, இந்த மாதிரி எல்லாம் சும்மா விளையாண்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு நான் சும்மாவே இருக்க மாட்டேன், நான் யாருன்னு காமிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு நான் உங்களை வந்து கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணேன்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் நான் நிஜமாவே கொலை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக மிரட்டல் கொடுக்குறாங்க ராஜிக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தான் வந்து அப்கமிங் எபிசோட்ஸில் காமிக்க இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு வந்து இது தெரிய வந்துச்சு அப்படின்னா அவரும் வந்துட்டு சேர்ந்தே வந்துட்டு அவங்க ராஜிகாவை என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள். அது கூடிய விரைவில் நடக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இப்போத்துக்கு வந்து ராஜி பண்ணுறது வந்து விஜய்க்கு தெரியாம தான் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் malli போய் விஜய் கிட்ட சொன்னா கூட வந்து விஜய் நம்ப மாட்டாரு. ஸோ அதனால அந்த ப்ராப்ளத்தை எல்லாமே இவங்களே ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இருக்கிற கட்டத்தில் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து சாதுவாக போகிறது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு சரியாகவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ஸும் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.